அன்னை தமிழுக்கு வணக்கம். துயரங்கள் தவிடுபொடியாக எத்தகைய துன்பம் எங்கிருந்து எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த துயரங்கள் தவிடுபொடியாகி மறைந்து ஒழிய நம்பிக்கையுடன் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம் இடர்களையும் பதிகம். நினைத்து எழுவார் தம் இடர்களை இடர்களை களைகின்ற இறைவன் உறையும் தொன்மையான திருத்தலம் திருநெடுங்களம். இறைவன் ஸ்ரீ நித்திய சுந்தரர், அம்பிகை மங்களநாயகி ஒப்பிலாநாயகி. அம்பிகை தவம் செய்த திருத்தலங்களுள் திருநெடுங்களம் ஒன்று. திருஞான சம்பந்த பெருமான் திருப்பதிகத்தின் திருப்பாடல் ஒவ்வொன்றிலும் இடர்களையாய் என்று விண்ணப்பித்து கொண்டு இருப்பதால் இடர்களையும் பதிகம் என்ற சிறப்புடையது. மறையுடையாய் தோளுடையாய் வார்ச்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஒராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, வேதங்களை தன் உடைமையாய்க் கொண்ட வேதியனே, புலியின் தோளினை ஆடையென அணிந்த தூயவனே, அழகாய் முடித்த நீள் சடையின் மேல் வளர்பிறையினைச் சூடியவனே என்றெல்லாம் உன்னை புகழ்ந்து வாழ்த்தினால் குறையுடையார் குற்றத்தை மனதில் கொள்ளாமல் அவர்களுக்கு அருள் புரியும் பெருமானே, உன்னை வணங்கும் கொள்கையினால் உயர்ந்து நிறையுடையார் ஆகிய அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக. கலை கனைத்தெழுந்த வெண் வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை திணைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி ராப்பகலும் நினைத்து எழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, வெண்ணிற அலைகள் புரளும் பெருங்கடலில் ஆரவாரத்துடன் பொங்கி எழுந்த நஞ்சினை சின்னஞ்சிறு திணையின் அளவாக்கி அதையும் கண்டத்தில் நிறுத்தி நீலகண்டனாக அருளிய தேவதேவனே, உன்னை மனதகத்தில் நிறுத்து உன் புகழினை விரும்பி பாடியும் ஆடியும் அல்லும் பகலும் உன்னையே தியானித்து வாழ்ந்து வரும் அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினைக்கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்னடற்கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, நிமலா நீயே சரண் என நின் திருவடிகளை வழிபட்ட மார்க்கண்டேயனின் உயிரை கவதர் கவர்வதற்கு வந்த வலிய கூற்றுவனை என் அடியவன் உயிரை கவராதே என்று உதைத்தருளிய பெருமானே, உன் பொன் பொன் திருவடிகளை வழிபடுவதற்காக நறுமணம் மிக்க மலர்களையும் திருக்குடங்களில் தூய நீரையும் நாளும் சுமந்து வரும் அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலைபுரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலைபுரிந்த பழி மகிழ்வாய் தலைவனின்தாள் நிழல் கீழ் நிலைபுரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, மலையரசனின் திருமகளை திருமேனியில் ஓர் பாதியாக கொண்டு மகிழ்பவனே, அலைபுரளும் கங்கையை விரிந்த சடையுனுள் கொண்ட திரு ஆரூரனே, கபாலத்தில் பலியேற்று மகிழும் தலைவனே, உனது திருவடி நிழலின் கீழ் நின்று அனவரத தியானத்தால் உன்னை மறவாத அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக. பாங்கிநல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசேர் தூங்கிநல்லார் பாடலோடு தொழுகலலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவனின்தாள் நிழல்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, நற்குணமுடையவர்களும் தவநிலை தாங்கியவர்களும் பலருடைய இல்லங்களிலும் பலியேற்கும் உனது செயல்களில் மனது ஒன்றி நல்லோர் பாடும் பாடல்களைப் பாடி உன் திருவடிகளைத் தொழுது வணங்குகின்றனர். கரைகடந்த வெள்ளம் என பொங்கிப் பெருகி வரும் அன்பினால் தலைவனாகிய உனது திருவடி நிழலை நீங்கி நிற்க இயலாதவராகிய அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்கு உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல் சடைமேல் கறந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிருத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, வழிபடும் அடியார் பொருட்டு அவரவர் தன்மைக்கேற்ப விருத்தராக வேடந்தாங்கியும் பாலனாக இளமை வடிவம் கொண்டும் அருள் புரிந்து ஆட்கொள்பவனே, நான்கு வேதங்களையும் உணர்ந்த தலைவனே, நானிலம் வாழும் பொருட்டு நங்கை எனும் கங்கையை நறுமணம் கமழும் சடையின் மிசை மறைத்து வைத்துள்ள பெருமானே, கலைஞானங்களின் முது முதற்காரணனாகவும் மெய்ஞானங்களில் நிறைந்த பொருளானவனாகவும் திகழ்பவனே, உன் இணையடிகளின் புகழினை எல்லோரும் உணரும் வண்ணம் தாமறிந்த ஆடலாலும் பாடலாலும் பரவி பணிந்து நாளும் பணி செய்து வாழ்கின்ற அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக. கூறுகொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெங்கணையால் மாறுகொண்டார் புறம் எரித்த மன்னவனே, கொடிமேல் ஏறுகொண்டாய் சாந்தம் ஈதென்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, உமையம்மையை திருமேனியின் ஒரு கூறாக கொண்ட பெருமானே, அரி எரி காற்று ஆகிய மூன்றையும் ஒன்றாக கூட்டி அமைத்த அம்பினால் அன்பருடன் அடியாருடனும் பகை கொண்டு மாறுபாடுற்றுத் திரிந்த அசுரர்களின் முப்புறங்களையும் எரித்து அழித்து பொடியாக்கிய மன்னவனே, இடபக் கொடியுடைய ஏந்தலே, இதுவே மனம் நிறைந்த சந்தனம் என்று எம்பெருமான் அணிந்த திருநீற்றை விரும்பி அணிந்து மகிழும் அடியவர்களின் இடர்களை களைந்து அருள் புரிவாயாக.
குன்றின் உச்சிமேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்லவாய் மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, காற்றில் ஆடும் கொடிகள் விளங்கும் மதில்களால் சூழப்பட்டு குன்றின் மேல் திகழ்வதாகிய இலங்கையின் அரக்கர்கோன் என்ற செருக்குடன் திருக்கயிலை மலையை பெயர்த்தெடுக்க முயற்சித்த இராவணனை அம்மலையின் கீழேயே அல்லல் உறும்படி கால் விரலால் அடர்த்த பெருமானே, இத்தகைய நின் பெருமையினை புகழ்ந்தும் வாய்மொழியாகிய தாய்மொழி கொண்டு நல்ல தோத்திரங்களால் போற்றி வாய்மொழியாகிய தாய்மொழி கொண்டு நல்ல தோத்திரங்களால் போற்றி இரவும் பகலும் உன்னையே நினைத்து நெஞ்சமுருகி மனம் கனியும் அடியவர்களின் இடர்களைக் களைந்து அருள் புரிவாயாக. வேல மென் வேல வெண்கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேட அங்கோர் சோதியுளாகி நின்றார் அங்கோர் ஆங்கோர் ஜோதி உலாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடி நீழல்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, கஞ்சனின் ஆணைப்படி தன்னை கொல்ல வந்த குவலாய பீடம் என்ற யானையின் தந்தங்களை ஒடித்த கண்ணபிரானாகிய திருமாலும் புகழ் விளங்கும் நான்முகனும் தங்களை சுற்றியுள்ள இடமெங்கும் தேவரீரை தேடி நின்றபோது இருவருக்கும் இடையே ஜோதிப்பிழம்பாய் தோன்றி நின்ற ஜோதியனே, பன்றியின் கொம்பினை மார்பில் அணிகலனாக அணிந்த பெருமானே, உனது பொன்னடி நிழலையே எண்ணி வாழ்கின்ற அடியவர்களின் இடர்களைக் களைந்து அருள் புரிவாயாக. வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமிலாச் சமணும் தஞ்சமிலா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியா துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருநெடுங்களம் மேவிய இறைவனே, உண்மை பொருளை ஒரு சிறிதும் உணர்ந்து அறியாதவர்களாகிய தாம் கைகொண்ட தவநிலைக்கு சிறிதும் பொருந்தாமல் கொடும் சொற்களையே தம் சொற்களாக்கிக் கொண்டு உண்மை பொருள் இல்லாது ஒழுகும் சமண சாக்கியர்களை விட்டு விலகி அழியா புகழுடைய வேதங்களாலும் தோத்திரங்களாலும் உன்னை பரவி உனது திருவடி தாமரைகளை நெஞ்சில் வைத்து வாழ்கின்ற அடியவர்களின் இடர்களை கடைந்து அருள் புரிவாயாக. நீட வல்லவார் சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுரங்கோன் நலத்தால் நாடவல்ல பனுவன் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. மேன்மேலும் வளர்ந்து பொலியும் சடைமுடியுடன் திகழும் பெருமான் மேவிய திருநெடுங்களத்தை மூத்தோர் வாழும் பெரிய வீதிகளைக் கொண்ட சிரபுரம் எனும் சீர்காழிப்பதியின் தலைவனாகிய ஞானசம்பந்தன் போற்றி வணங்கி பனுவல் மாலை என பாடிய திருப்பதிகத்தின் பத்து பாடல்களையும் நலங்கொண்டு உணர்ந்து எம்பெருமானை வழிபட வல்லவர்களின் பாவங்கள் விலகும் என்பது உறுதியே.
திருநெடுங்களம் சோழ நாட்டின் காவிரி தென்கரையில் உள்ள திருத்தலம். திருவெறும்பூருக்கு கிழக்கே உள்ளது. தஞ்சை டு திருச்சி பேருந்து வழியில் துவாக்குடி வந்து அங்கிருந்து வடக்கே மாங்காவனம் வழித்தடத்தில் செல்ல வேண்டும். திருச்சி மாநகரிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. முடிந்தால் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற திருநெடுங்கள தலத்தில் உள்ள நித்திய சுந்தரேஸ்வரரை தரிசித்து அவனுடைய அருளையும் பெறுவோம். நம்முடைய இடரைகளையும் துயரங்களையும் களைவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.